விஜய்க்கு கடுமையான எச்சரிக்கை விடுறேன். என்னன்னா, அந்த மாநாட்டு தேதி அக்டோபர் இருபத்தி ஏழு மருதுபாண்டியர்கள் ஜெயந்தி அன்னைக்கு வச்ச மாநாட்டு தேதியை விஜய் மாற்றணும். மாற்றலைன்னா கடும் விளைவுகளை விஜய் சந்திக்க நேரிடும். இது தமிழக அரசுக்குமே இது நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். அன்னைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தென் மாவட்டங்களில் பல லட்சம் பேர் கூடுறது மருதுபாண்டியர் ஜெயந்தி முக்குலத்தோர் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே நீங்கள் சமூக வலைதளத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, இளைஞர்கள் கொண்டாட்டமாக வர்றாங்க வைக்கிறாங்கன்னா போட்டுக்கிட்டு நீங்கள் கே கே நீங்கள் மீடியாவே நிறையா ஃபோக்கஸ் பண்ணியிருக்கீங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, மருதுபாண்டியர் ஜெயந்தி அவ்வளோ பெருசாக கொண்டாடப்படுன்ற நான் சுட்டி காட்டுறேன். அவ்வளோ பெருசாக விமர்சையாக கொண்டாடப்படுற சிவகங்கையே கோலாகலமாக இருக்கும். இங்கிட்டு கோயம்புத்தூர்லேருந்து, இங்கிட்டு நாகப்பட்டினத்துலேருந்து, இங்கிட்டு திருச்சி, இந்த தென் மாவட்டம் பூரா கோலாகலமாக கூடுற இடம் அன்னைக்கு சிவ மருதுபாண்டியர்கள் இது அன்னைக்கு ஜெயந்தி அன்னைக்கு. அப்படிப்பட்ட நாளில் விஜய் தன் மாநாட்டை தேர்ந்தெடுத்தது அதுதான் அரசியல் படிக்கலன்னு சொல்கிறேன். மாபெரும் தேசிய தலைவர்கள் மருதுபாண்டியர்கள் இன்னைக்கு வந்து சாதிய தலைவராக ஒதுக்கி வச்சிருக்கீங்க. நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், அடிச்சு தூள் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். அப்படி இருக்கும் பொழுது எங்கள் முக்குலத்தோர் மட்டும் கொண்டாடுற நிலையில இன்னைக்கு எங்கள் தலைவர்கள் வேதனை வேதனையோடு இப்போ தான் சமீபம் மாறி நிலைகள் மாறி படிப்படியாக எல்லாரும் வர ஆரம்பிக்கிறாங்க. எல்லா தலைவர்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க கட்டாயத்தின் பேரில். இப்போ பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் நான் நான் பல காலமாக உங்கள் போராடி இப்போ சமீப காலமாக எல்லா தலைவர்களும் பொது மேடையில் பேச ஆரம்பிக்கிறாங்க. அது நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இருந்தாலும் வரலாறுகளை மறைக்கிற மாதிரி அன்னைக்கு நீ விஜயோட மாநாட்டு தேதியை தேர்ந்தெடுத்தது ஒரு தவறான அவரோட வழிகாட்டல் தான் சொல்லுவேன். ஏன்னா அன்னைக்கு வந்து தென் மாவட்டத்திலேருந்து விஜய் ரசிகர்கள் பூரா கலந்துக்க வருவாங்க. முக்குலத்தோரில் தான் அதிக விஜய் ரசிகர்களே. அப்போ ஒன்று எங்களை டைவர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. உணவு விஜய் மாநாட்டுக்கு போவானா இல்லை இங்கே வருவானா? அவர் இப்போ ஒரு மனநிலையை குழப்புற மாதிரி செயலை விஜய் செஞ்சுருக்காரு. ஆனால் விஜயை தூக்கி எறிஞ்சிட்டு கண்டிப்பாக மருதுபாண்டியருக்கு தான் வருவாங்க. விஜய் நடிகரை பார்க்க மாட்டாங்க, எங்கள் தலைவர்களை தான் பார்ப்பாங்க. தலைவர்கள் இன்றைக்கி நாங்கள் தெய்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் மருதுபாண்டியரை. மருதுபாண்டியருக்கு தான் வருவாங்க. இது என்னன்னா தேவையில்லாத பதட்டத்தை ஏற்படுத்தும். தென் மாவட்டத்தில் இது மிகப்பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தும். ஒரு பக்கம் விஜய் ரசிகர், ஒரு பக்கம் மருதுபாண்டியர்கள். நினச்சி பாருங்க, இது வந்து தேவையில்லாத பதட்டத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும். அதனால விஜய் வந்து வரலாற்று தலைவர்களுக்கு மரியாதை கொடுத்து, மருதுபாண்டியர்களுக்கு மரியாதை கொடுத்து, ஏன்னா முக்குலத்தோருக்கு மரியாதை கொடுத்து விஜய் வந்து இந்த மாநாட்டு தேதியை மாற்றி வைக்கணும்னு நான் இது மூலம் நான் கோரிக்கை விடுக்கிறேன். மேலும் இதில் என்ன ஒரு விஷயம் நான் சொல்ல வரேன்னா, விஜய் வந்து அவராக மாற்றிட்டா விஜய்க்கு விஜய் மேலே இருக்க மரியாதையும் மதிப்பும் எங்கள் மக்களுக்கு அவர் மீது கூடும். இன்னொன்று, பொதுத்தளத்திலையும் வந்து ஒரு மரியாதையாக பார்க்கப்படுவார். ஏன் இது இதே இது தீரன் சின்னமலை நினைவு நாளைக்கு அங்கே கூடுவாங்க, வைக்க முடியுமா? எந்த தலைவராக இருக்கட்டும், ஒரு தலைவர்களை பெரிய லெவலில் கூடுற ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது ஏன் இப்போ தென் மாவட்டத்தில் இமானுவேல் சேகரன் நினைவு நாள் அன்னைக்கு வைக்க வைக்க முடியுமா?
அப்படி எந்த ஒரு கூடுற இடத்துல எங்கே வச்சாலும் பிரச்சனை தான், உங்களுக்கே தெரியும். முன்ன இன்னொன்று என்னன்னா, மூணு நாளில் தேவர் ஜெயந்தி எப்பயும் இப்படி தென் மாவட்டமே கோலாகலமாக இருக்கும் தேவர் ஜெயந்தி கொண்டாட்டம். மருதுபாண்டியர் ஜெயந்தியிலேருந்து ஆரம்பிச்சிடும். மருதுபாண்டியர் ஜெயந்தியிலேருந்து எங்களுக்கு திருவிழா கோலம் தான். அப்படி இருக்கும்போது வேற எந்த தலைவரோட நினைவு நாள்லையா நீங்கள் வைப்பீங்களா உங்கள் உங்கள் மாநாடை? அப்போ மருதுபாண்டியர் ஜெயந்தி அன்னைக்கு குறிப்பிட்டு வைக்க வேண்டிய காரணம் என்ன? அதை வந்து விஜய் முதல் விளக்கம் சொல்லணும். இல்லை தேதியை மாற்றி கண்டிப்பான முறையில் முக்குலத்தோருக்கு வழிவிட்டு நீ மாநாடு தேதி இப்போ என்னைக்கு வேணால் வச்சுக்கலாம் மாநாடை, அது ஒன்றும் இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை, ஒன்றும் இது பண்ணல. என்னைக்கு வேணால் மாநாடு வந்து ஒரு சாதாரண நிகழ்வு, விஜய் வைக்கிற மாநாடு. ஆனால் மருது பாண்டியர்கள் வந்து வரலாற்று மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வு. வரலாற்றில் அன்னைக்கு அன்றைய நாளை இந்திய சுதந்திரம் இந்திய சுதந்திரத்துக்கு அந்த நாள் வந்து மிக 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 ஒரு முக்கியமான நாள். நம்ம அந்த அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க நாளை விஜய் இந்த மாநாடை தேர்ந்தெடுத்தது மிகப்பெரிய தவறு. தன் தவறை உணர்ந்து விஜய் வந்து அந்த தேதியை மாற்றிக்கணும்னு இது முதல் முறையாக நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன் விஜய்க்கு. இந்த கோரிக்கை மறுக்கப்பட்டு மீண்டும் அந்த மாநாட்டு தேதியில் விஜய்க்கான பணிகள் தொடங்குமானால் கண்டிப்பான முறையில் அந்த நான் விஜய்க்கு எதிர்ப்பாக போராட்டங்கள் வெடிக்கும்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா மருது பாண்டியர்களுக்கு மீறி எங்களுக்கு வேறு எதுவும் தேவையும் இல்லை. அப்படி நாங்கள் யாரையும் மதிக்கணும்னு அவசியமே இல்லை. எங்களுக்கு எங்கள் மன்னர்கள் தான். அன்னைக்கு நாளில் எங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி விஜய் வீம்புக்கு மாநாடு வச்சா இது மேற்கொண்டு இது அதோட விளைவுகளை விஜய் தான் சந்திக்கணும்னு கடுமையாக எச்சரிக்கிறேன். நன்றி, வணக்கம்.